என்ன என்ன சரசு இது? ஆ? திடீர்னு வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போனா நம்ம எங்க போறது சொல்லு பாக்க? இத்தனை நாள் எங்க போயிருந்தாங்களா? இப்ப வந்து திடீர்னு இந்த வீட்டை விட்டு காலி போச்சு சொன்னா இத்தனை பேர் எங்க போறது? அது விடிக்கிறதுக்குள்ள காலி பண்ணி போகணுமா? என்ன சரசு இது? நீ அதான் பேச.
மதினி, எனக்கும் ஒன்றும் புரியல மதினி. கையும் ஓடல, காலும் ஓடல. அம்மா வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல வீட்டை விட்டு காலி பண்ண சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதானே தெரியல. என்னையும் தான் சேர்த்து காலி பண்ண சொல்றாங்க. நான் என்ன பண்றது? எங்க மேல எல்லார் மேலேயும் கோவமா இருக்கிறாங்க அம்மா. எங்க அப்பா கிட்ட கோச்சிட்டு தானே போனாங்க. அதனால இன்னும் அவங்க கோவம் அடங்கல போல.
அது சரி சரசு, கோச்சின்னு போனாங்க, கோவம் இருக்குது, எல்லாம் சரிதான். அதுக்காக இப்படி வந்து எல்லாரையும் காலி பண்ண சொன்னா புள்ள குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு எங்க போறது சொல்லு பாக்க? இதுக்கப்புறம் எங்க போய் வீடு பார்த்து எங்க போறது? ஆ? நடு ரோட்ல போய் நின்னு இருக்க முடியும்? ஆ? கொஞ்சம் நாள் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஏதாவது எங்கேயாவது வீடை பார்த்து போலாம். இன்னைக்கு முள்ள கிளம்பி போகணும்னா எப்படி? ஆ? பொழுது போக போகுது, எப்படி போக முடியும் சொல்லு பாக்க?
ஒன்றும் புரியல மதினி, ஒன்றும் புரியல. நான் பேசுறதுக்கே தான் என்கிட்ட கோவப்படுறாங்க. யாரு பேசுறது? ஆ? இத்தனை நாளே இருந்தது தப்பு, அதனால உடனடியா கிளம்பணும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அதுக்கு அந்த போலீஸ் அம்மாவும் ஆமா கிளம்பணும் சொல்லுது. என்ன பண்ண முடியும்?
ஆனா என்ன சரசு, சொன்னதே சொல்லிட்டு உட்காந்து இருக்கிற. இப்ப என்ன பண்றது சொல்லு பாக்க? யாராவது போய் அந்த அம்மா கிட்ட பேசிக்கலாம். ஏன்டா கதிரேசா, மடி திவ்யா, போய் பேசாமா? ஆ? இன்னும் ஒரு 2 நாள் நேரம் கொடுக்க சொல்லு, அதுக்குள்ள கிளம்புறோம் அப்படின்னு சொல்லு போயா.
ஏத்தே, நாம சொல்றதெல்லாம் கேட்க நிலைமையிலயா இருக்கிறாங்க அவங்க? அவங்க பேசுறதா சரின்னு பேசுறாங்க. ஆ? அவங்களோட பொண்ணு எங்க அம்மா, அவங்க பேசுறதுக்கே கேட்கல. நான் பேசுனா எங்க அத்தை கேட்பாங்க?
ஏன் சரசு, பூமாரி எங்க போன? ஆ? எல்லாரும் இங்க தானே இருக்கிற.
பூமாரி எங்க போனா? அவர் தான் நான் வீட்டு போய் சொல்லி பேச சொல்லலாம் சரசு. அதான் போய் பேச சொல்லலாம்.
மதனி, பூமாரி எங்க போனா தெரியல. காலையில நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனா. எங்கன்னு என்கிட்ட சொல்ல மதனி.
ஏன்டா முருகேசா, சக்காலா போய் பேசாந்த. நீ போய் பேச ஒரு வாரத்தை போயிட்டு சொல்லு போ. இது பேத்தியெல்லாம் இட்டு போ. போயிட்டு இந்த மாதிரி குழந்தைங்களா இருக்குது, இப்ப நான் போது போகாது, எங்க கிளம்பி போக முடியாது, நாளைக்கு ஒரு நாள் நேரம் கொடுங்க நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி போயான். போத கலா போ.
அம்மா, இதெல்லாம் அவங்களுக்கே தெரியணுமா. அவங்க நம்ம மேல கோவமா இருக்கிறாங்க, அதனாலதான் இப்படிலாம் பண்றாங்க. நம்ம இதை போய் பேசினா ஒண்ணுமே ஆக போறது இல்லம்மா. அவங்க என்ன சொன்னாலும் கேட்க போறது இல்லம்மா. நம்ம எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்துட்டு தான் அவங்க வந்திருக்காங்க. அதனால நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தா கொஞ்சம் சரி பாவம் பார்ப்பாங்க. அவங்க நம்ம கிட்ட பாவம் பார்க்கறதுக்காக வரல, நம்மளை பழி வாங்குறதுக்கு தான் வந்திருக்காங்க.
சரிடா முருகேசா, எல்லாம் சேர்த்தா, நீ சொல்றதெல்லாம் சேர்த்தா. சரி, அவங்க கிட்ட பேச முடியாது. சரி, இப்ப எல்லாரும் எங்க போலாம் அது சொல்லுங்க. நானும் வேற கோவமா பேசிட்டேன், அதனால போய் திரும்ப நானும் பேச முடியல. நான் எடுத்து எடுத்து பேசிட்டேன் முதல்ல. சரி, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, எங்க போறது எல்லாரும்? அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் கூட பரவாயில்ல, நான் தனியாளு, நீங்க தான் தனித்தனியா குடும்பமா பிரிஞ்சிட்டீங்க. அதனால நீங்க தான் யோசிக்கணும். நான் எங்கன்னா ஒரு மரத்தடியிலயோ இல்ல கோவில்லையோ எங்கேயாவது போய் உட்காந்து கிடப்பேன். நீங்க தான் குழந்தையெல்லாம் வச்சுன்னு இருக்கிறீங்க. சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
அம்மா, என்னம்மா நீங்க இந்த நேரத்துல போய் அதை பத்திலாம் பேசுறீங்க? எல்லாரும் ஒண்ணுதாம்மா, தனித்தனியாலாம் இல்ல.
மதினி, அது மாதிரி பேசாத மதினி. இது எல்லாருக்கும் வந்திருக்க பிரச்சனை தான், நான் உட்பட. நான் கூட எங்க போறது தெரியல தான் முழிச்சுன்னு இருக்கிறேன். இதனால இப்பெல்லாம் அதை பத்தி பேசாத மதினி. இல்ல சார், அவங்க தான் சார் முடிவு எடுக்கணும். இப்ப பிரச்சனை மட்டும் நான் முடிவு எடுக்க முடியும்? இல்ல, தனித்தனியா பிரிஞ்சாங்களா எப்படி வாழணும்னு அவங்களுக்கு தெரியும். இப்ப சொல்லுவாங்க பாரு, எல்லாரும் எங்க போலாம் என்னன்ட்டு ரெண்டு குடும்ப தலைவர்கள்னு சொல்லுவாங்க. இரு, ஜோசிகார் சொன்னது ஞாபகம் இருக்குதா சார்? என்ன சொன்னாரு? பிரச்சனை அதிகமா போச்சுன்னா உங்க சாம்ராஜ்யம் அழிஞ்சிரும் சொன்னார்ல, அது இதுதான் தெரியுதா? இவங்க போட்ட சண்டையால எல்லாம் எங்க வந்து நிக்குது பாரு.
மதனி, அப்படிலாம் இல்ல மதனி. இங்க நடக்கிற பிரச்சனைக்கும் எங்க அப்பா வந்ததுக்கு என்ன சம்மந்தம்? அவங்க இப்ப வந்திருக்காங்க, அது அவங்க எப்படி இருந்தாலும் வந்திருக்க தான் போறாங்க. அதெல்லாம் ஒரு காரணம் இல்ல மதனி. அத்தை, அத்தை, நான் வேணா ஒண்ணு சொல்றேன், கேக்குறீங்களா?
சொல்லு பாக்கலாம், சொல்லு. என்ன சொல்ல போற சொல்லு.
அத்தை, உங்க வீட்ல இருந்து ஒரு 2 வீடு தள்ளி லட்சுமி அக்கா வீடு இருக்குல்ல, லட்சுமி அக்கா வீடு. அங்க முன்னாடி மட்டும்தான் லட்சுமி இருக்கா. பின்னாடி ஒரு இடம் இருக்குது வீடு. அந்த வீட்டுல யாரும் இருக்கிறது இல்ல. அதனால நாம எல்லாரும் இப்போதைக்கு அந்த வீட்டுல போய் தங்குவோமா அத்தை?
என்ன கலா சொல்ற? அந்த வீட்லயா? அங்கேயே போய் தங்க சொல்ற? சரி, அங்க போய் தங்குறதுல கூட தங்கிக்கலாம். லட்சுமி இதுக்கு ஒத்துப்பாளா? அவ ஒத்துக்க மாட்டாளே.
அத்தை, லட்சுமி என்கிட்ட கை வாத்தா பணம் வாங்கியிருக்கிறா. அதனால நான் சொன்னா அந்த வீட்டை விடுவா. வாடகைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போய் இருப்போம். என்ன சொல்றீங்க? நீங்க எல்லாரும் சொன்னீங்கன்னா போலாம்.
என்னப்பா கதிரேசா, என்ன சொல்றீங்க? அங்க போய் தங்குவோமா? இப்ப வேற வழி கிடையாது. பொழுது போகும்போது இன்னும் கொஞ்ச நேரத்துல காலி பண்ணணும்னு சொல்லியிருக்கா. அதனால நம்மளாம் டக்குன்னு அங்க போறதுக்கு அதான் வசதியா இருக்கும். அங்க போயிட்டு அப்புறம் கூட என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம், எங்க போலான்னு. என்ன சொல்றீங்க? இல்ல நீங்க மட்டும் தனியா எங்கனா போறீங்களா?
ஆ சரிம்மா, சரி. அப்புறம் என்ன பண்ண முடியும்? சரி வாங்க, எல்லாரும் அந்த வீட்டுக்கு போலாம்.
சரி, எல்லாரும் உங்களுக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புங்க, அந்த வீட்டுக்கு போலாம்.
நீ சொல்லுடா, நீ சொல்லு. என் அக்கௌண்ட்ல 3 லட்சத்துக்கு மேல பணம் இருக்குடா, நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். இதை பத்தி நீ என்ன நினைக்கிற சொல்லு பாக்கம். நீ உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு மட்டும் சொல்லுடா. என்னதான் தப்பா நினைக்கிற நீ? நீ சொல்லு பாக்கம்.
அம்மா, நான் உங்களை தப்பாவே நினைக்க மாட்டேன்பா. நான் தப்பா நினைக்க மாட்டேன். நீங்க எது செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஒன்று நம்ம குடும்பத்துக்காக தான் நீங்க செய்வீங்கன்னு எனக்கு தெரியுமா. நான் சந்தேகப்பட மாட்டேம்மா.
இது போதும்டா எனக்கு, இது போதும். யார் என் மேல சந்தேகப்பட்டா எனக்கு என்ன? அது அவங்களுடைய குணம். அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் என்னையும் சந்தேகப்படுறாங்க.
காமாட்சி, காமாட்சி, போதும் காமாட்சி, என்னால் தாங்க முடியல நீ இந்த மாதிரி பேசும்போது. என்ன காமாட்சி, நான் உன் மேலே பாசமா இல்லை? நான் உன் மேலே பாசமா இல்லையா? நீ ஏன் காமாட்சி இப்படி என் மேலே சந்தேகப்படுற? என்ன நடந்து ஏது நடந்து என்கிட்ட சொல்ல விட்டாதான் நான் சொல்றதுக்கு.
டேய் சூர்யா, அவரு எதுவும் பேச வேணாம்னு சொல்லுடா. எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. எனக்கு எதுவும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. நான் இப்ப சொல்றேன்டா, இப்ப சொல்றேன். இந்த பணத்தை நான் சேர்த்து வச்சதுக்கான காரணத்தை இப்ப சொல்றேன், கேட்டுக்கங்க எல்லாரும். என்ன தப்பா நினைக்கிறவங்க, என்ன இடத்துல சந்தேகப்படுறவங்க இப்ப கேட்டுக்கிட்டோம்.
ஐயோ கடவுளே கடவுளே, மறுபடியும் மறுபடியும் நான் சந்தேகப்படுறேன்னே சொல்றியே காமாட்சி. ஐயோ ஐயோ, உன்கிட்ட நான் கேட்டது தப்புதான். ஐயோ தப்புதான், நான் கேட்ட நோக்கம் வேற. அம்மா வேணாம்மா, நீங்க சொல்ல வேணாம், நான் எதுவும் நினைக்கல. நீங்க சேர்த்து வைங்கம்மா, தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் நீங்கள் சேர்த்து வைப்பீங்க, அதை ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லைம்மா, நான் நம்புறேம்மா.
இல்ல சூர்யா, அது நான் ஏன் சொல்லலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அத சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுடா, நேரம் வந்துருச்சு. அதனால இப்ப சொல்லிடுறேன். ஏய் சூர்யா, உங்களுக்கெல்லாம் இப்பதானே தெரியும், டாக்டர் சொல்லி இந்த மாதிரி மாமாவுக்கு உள்ள ரத்த குழாயில் அடப்பு இருக்கு அப்படின்ட்டு எனக்கு முன்கூட்டியே தெரியும். ஒரு நாள் யாரும் எங்க வீட்டில் இல்லை. அப்ப இதே மாதிரிதான் தாத்தா என்கிட்ட பேசிட்டே இருந்தாரு. திடீர்னு இதே மாதிரிதான் அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு விழுந்துட்டாரு. நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனேன். அப்ப டாக்டர் செக் பண்ணிட்டு இந்த மாதிரி அட்டாக் வந்திருக்கு, இந்த மாதிரி விஷயம் ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொன்னார் என்கிட்ட. ஆஞ்சியோ பண்ணணும்னா 4 லட்சம் ஆகும்னு சொன்னாரு. அப்ப நம்ம கையில காசு கிடையாது. சரி கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு கூட தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு உங்ககிட்ட சொன்ன பார்த்தீங்களா, அது போய் அன்னைக்கு இதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்து வச்சிருந்தோம். அதுக்கப்புறமா தான் சரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ கொடுக்குற சம்பள காசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து என் அக்கௌண்ட்ல போட்டு சேர்த்து வச்சேன் சூர்யா. இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், மாமாவுக்கு கஷ்டமா இருக்குமே. சரி யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், பணத்தை சேர்த்து எப்படியாவது தெரியாமலேயே இந்த விஷயத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன்டா சூர்யா.
அம்மா, இதை நீங்கள் முன்கூட்டியே சொல்லியிருந்தா எப்படியாவது காசு கடன் உடனேயாவது வாங்கி பண்ணிருக்கலாமேம்மா.
இல்ல சூர்யா, அப்ப நம்ம கிட்ட அந்த அளவுக்கு காசு எதுவுமே இல்லை. இருக்கிற காசெல்லாம் செலவாகிட்டே இருந்ததா? அந்த நேரத்துல 4 லட்சம் கடன் வாங்கினா ரொம்ப கஷ்டமா இருக்குமே. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தானே, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தா கூட சேர்த்தலாம் சொல்லிட்டு தான்டா சேர்த்தேன் நானு. உங்க யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது. தெரிஞ்சா உங்களுக்கெல்லாம் மனசளவுல கஷ்டமா இருக்கும், அப்புறம் தாத்தாவும் வருத்தப்படுவாரு சொல்லிட்டு தான்டா இந்த உண்மையை நான் மறைச்சேன். ஆனா இதுக்கு போய் அதோ அவரு நிக்கிறாரு, இவர் என் மேல சந்தேகப்பட்டுட்டாரு.
காமாட்சி காமாட்சி காமாட்சி, ஐயோ, நீ எங்க நல்லதுக்காக எங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு செஞ்சிருக்க இந்த காரியத்தை. இதை போய் நான் ஏதோ சந்தேக பார்வையில பார்த்துட்டேன். தப்பு தான், தப்பு தான் காமாட்சி, மன்னிச்சிடு காமாட்சி.
இல்ல, நீங்க இப்ப என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் நீங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாம் என் மனசுக்குள்ள இன்னும் ஆறாம இருக்கு. நீ அது வெறும் வார்த்தை கிடையாது. அது இத்தனை நாளா உன் கூட நான் வாழ்ந்த பாத்தீங்களா, அது அதோட வெளிப்பாடு. அது நீங்க அப்ப என்ன எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க மனசுல அப்படின்றது தான் அது காட்டுது. அதனால நீங்க எது சொன்னாலும் அதுவே ஒண்ணுமே பிரயோஜனமே கிடையாது. போலாமா சந்தியா? வா அண்ணி, வாங்க அண்ணி, எல்லாரையும் காமிக்கிறேன் வாங்க. அண்ணி என்ன நீ நின்னுட்டீங்க, போங்க. ஐயோ சந்தியா, நான் கையில போட்டிருந்த மோதிரம் விழுந்துருச்சு சந்தியா. அட என்ன நீ சொல்றீங்க, மோதிரம் விழுந்துருச்சா? பாருங்க பாருங்க, ஐயோ என் கண்ணுக்கு தெரியலையே, எங்க விழுந்தது? என்ன சந்தியா இது, இப்பதான் விழுந்தது, அதுக்குள்ள காணா, எங்க போச்சு? அண்ணி அண்ணி கீழே பாருங்க, அந்த பீரோ கீழே விழுந்துச்சா பாருங்க. ஆ பீரோவுக்கு கீழேயா? ஆ ஆ இதோ இருக்கு, இதோ இருக்கு. என்ன இது, ஏதோ பர்ஸ் ஒன்று கீழே கிடக்குது. பர்ஸா? அங்கேயே இது பர்ஸு? எடுங்க நீ, எடுங்க பாப்போம். இதோ பார் சந்தியா, பர்ஸு கிடக்குது. என்ன பர்ஸ் எல்லாம் கீழே போட்டு வச்சிருக்கீங்க? இந்தா, யார் இது, சக்திதா? அண்ணி அது சக்தி பர்ஸ் இல்ல, சக்தி பர்ஸ்லாம் யூஸ் பண்றதே கிடையாது. அதை ஓபன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பாப்போம்.